Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, நீங்கள் சன் டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க, விஜய் டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க, ஜி டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க, ஜெயா டிவியில் சீரியல் பார்த்துருப்பீங்க. ஆனால் யூடியூப்பில் சீரியல் பார்த்துருப்பீங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக பார்த்துருக்க மாட்டீங்க. அத்தனை சீரியலுமே நம்ம இளவரசன் காயத்ரி மிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி நடிப்பை எந்த ஒரு யூடியூப்லையுமே நீங்கள் பார்க்க முடியாது. ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கிற பல ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க, நல்ல நல்ல வீடியோ போடுறாங்க, நல்ல நல்ல வீடியோ போட்டு உருவாக்குறாங்க. ஆனால் இவங்க யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா சண்டை பிடிக்கிறது, கெட்ட வார்த்தை பேசுறது, குடிச்சிட்டு பொண்டாட்டி அடிக்கிறது, அதையும் வந்து வீடியோ போடுறது, அதையும் லட்சக்கணக்கில் வியூஸ் பார்க்குறது, அதை வச்ச வியூஸ் பார்த்துட்டு வருமானம் பார்க்குற தம்பதிகள்னால் நம்ம இளவரசன் காயத்ரி சொல்லலாம். இவங்க நடிப்புக்கு ஆஸ்கர் அவார்டு இல்லைங்க, அதுக்கு மேலே ஒரு அவார்டு இருந்துச்சுன்னா யாராச்சும் இருந்தால் சொல்லுங்கள், கண்டிப்பாக கொடுக்கலாம். ஏன்னா கணவன் மனைவி சண்டையை பிடிச்சா பொதுவாக வீட்டுக்கு வெளியிலே கொண்டு வரக்கூடாது, கொண்டு வந்தால் மான மரியாதை போகும். ஆனால் இவங்க யூடியூப்பில் போட்டு குறைந்தபட்சம் ஒரு 15 லட்சத்துலேருந்து 20 லட்சம் வியூஸ் பார்த்துருப்பாங்க. ஒரு 70,000 சம்பாதிச்சிருப்பாங்க. 3 நாள் 70,000 யாராலையும் சம்பாதிக்க முடியாது. ஆனால் இவர் சம்பாதிப்பார். இவரை மாதிரி ஒரு மட்டமான கீழ்த்தரமான ஆளை நான் இது வரைக்கும் எங்கேயுமே பார்த்ததில்லை. எதனால் இவர் மட்டமான கீழ்த்தரமான ஆளுன்னா, குழந்தை இடுப்பில் வச்சுக்கிறாரு, அந்த அம்மா அங்கே உட்காந்து சண்டை பிடிச்சிட்டு வெளியே போகுது, அதையும் வீடியோ எடுக்கிறாருன்னா இவர்களுக்கு மட்டமான ஆள் கீழ்த்தரமான ஆளுன்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? பொதுவாக சண்டை பிடிக்கிற வீடியோவே எடுக்கக்கூடாது. இவர் வந்து அதையும் வந்து வீடியோ போட்டு எடிட் பண்ணுறாராமா. அது என்னென்னா, ஒரே ஐடியில் தான் ரெண்டு பேரும் வீடியோ போடுறாங்க. அந்த அம்மா அன்றைக்கி என்ன சொல்லுச்சுன்னா, நான் வந்து இந்த ஐடி நான் எடுத்துட்டேன், உங்களுக்கு கொடுக்க மாட்டேன் அப்படின்ட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கு. இப்போ ரெண்டு பேரும் ஒரே ஐடியில் வீடியோ போடுறாங்கன்னா இவங்களை ட்ராமான்னு சொல்லாமல் என்ன சொல்கிறது? ட்ராமான்னு சொன்னது யாருமே இல்லைங்க, அவங்க உங்கள் கணவர் தான். அந்த அம்மா உட்காந்துட்டு எல்லாம் ட்ராமா ட்ராமான்னு சொல்கிறீங்களே, ட்ராமான்னு எங்கள் கணவர் சொன்னால் சொல்லுங்கள், அடுத்தவங்கள யாருன்னு சொல்ல கிடையாது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு வீடியோ டெலீட் பண்ணியிருப்பார். நாங்கள் லைவ் வீடியோ போட்டோங்க, சண்டை பிடிச்சோங்க, அது வந்து ட்ராமாங்க, அது வியூஸ் எப்படி பார்க்குறக்கு நான் போட்டேன் அப்படின்ட்டு அவங்க கணவர் சொன்னார். அது லட்சக்கணக்கில் வீடியோ போயிருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு வீடியோவில் நல்லா போதை போட்டு வாயில் என்னமோ வச்சுக்கிறாட்டுக்குது, அது புகையிலேன்னு எனக்கு தெரியல, அப்படியே ஒரு வீடியோ போட்டிருப்பார். அப்புறம் ஹவுஸ் ஓனர் வந்து பார்த்தாருங்க, காளி வந்து சொல்கிறாரு, இது என்ன பாரா அப்படின்னு கேட்டாராட்டுக்குது. அதையும் அந்த வீடியோ ஹவுஸ் ஓனர் பார்த்துருப்பாராட்டுக்குது, அதையும் காலி டெலீட் பண்ணிட்டார். அப்புறம் நேற்று காலையில் உட்காந்துட்டு அந்த காயத்ரி அம்மையாரோட ஃபோனுக்கு ஃபோன் பண்ணுறாரு. அந்த ஃபோனில் அந்த அம்மா உட்காந்துட்டு அழுகுது, உயிரை கையில் பிடிச்சிட்டு நாங்கள் வந்தோம், உங்கள் கூட எப்படி வாழ்கிறது, முதுகில் அடிக்கிறீங்க, கையில் அடிக்கிறீங்க, அவர் என்னங்கிறாருன்னா, போதை போட்டு நான் பண்ணிட்டேன். இவர் ஒவ்வொரு டைமுமே போதை போட்டு என்ன சொல்கிறேன்னா, நான் போதை போட்டு அடிச்சிட்டேன், அடுத்த நாள் எனக்கு நானாக அடித்தேன், எனக்கு எப்படி அடித்தேன்னு தெரியல அப்படிங்கிறாரு. என்ன காரணம்னா, இப்படியெல்லாம் போட்டால் தான் லட்சக்கணக்கில் வியூஸ் போட்டு போய் அதில் வந்து வருமானம் பார்க்க முடியும். இந்த மாதிரி ஒரு கீழ்த்தரமான ஆளுகளை நீங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. பல ஃபேமிலி யூடியூப் இருக்கிறாங்க, நல்ல நல்ல வீடியோ போட்டு தான் சம்பாதிக்கிறாங்க. ஆனால் இவங்க போடுறது பூரா சண்டை பிடிக்கிறது, குடிக்கிறது, அப்புறம் கெட்ட வார்த்தை பேசுறது, இதுதான் வீடியோ. இவங்கள அண்ணா அண்ணி அண்ணா அண்ணி அண்ணா அண்ணி சண்டை பிடிக்காதீங்க, சேர்ந்து வாழுங்க, சேர்ந்து வாழுங்க. மொத்தத்தில் தமிழ்நாட்டில் நிறைய கணவன் மனைவி சண்டை இருக்குது. அவங்களையும் போய் எங்கெங்கே சண்டை பிடிக்கிறான்ட்டு யூடியூப்பில் போய் பாருங்கள். ஏன்னா எங்கேயுமே சண்டை பிடிக்கிற வீடியோ போட மாட்டாங்க, இவங்க மட்டும்தான் போடுவாங்க. அவங்களெல்லாம் போய் சேர்த்து வைங்க. இன்றைக்கி கணவன் மனைவி சண்டை பிடிச்சா எங்கே போவாங்கன்னா கோர்ட்டுக்கு போவாங்க. இனி கோர்ட்டெல்லாம் தேவையில்லையாட்டுக்குது, யூடியூப் மட்டும் போதுமாட்டேக்குது. ஆனால் சப்ஸ்கிரைபரெல்லாம் படையெடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இனி இளவரசன் வீட்டுக்கும் காயத்ரி வீட்டுக்குமே அந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு எனக்கு வந்து நீங்கள் வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. எல்லா ஆதரவு கொடுத்தவங்க உள்ளங்களுக்கு நன்றி. பயங்கரமான ஆதரவு. ஏன் கேட்குறேன், இந்த அம்மா ஒரு வீரமங்கைன்னு நான் நினைக்கிறேன். இந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு ஆதரவு கொடுத்தீங்க. என்ன ஆதரவு கொடுத்தாங்க? ஒரு வீடியோ பார்க்குறாங்க, அதில் வந்து கீழே கமெண்ட் பண்ணுறாங்க, அவ்வளோதான். இது என்ன ஆதரவு? இதெல்லாம் வெளியே போய் சொல்லாதீங்க, காரி துப்பிடுவாங்க. நம்மளும் இன்றைக்கி ஒழுக்கமாக வாழணும்னா மான மரியாதை கண்டிப்பாக முக்கியம். இவங்கெல்லாம் எப்படி வெளியே போய் தலை காட்டுறாங்கன்னா, இவங்களுக்கு பணம் மட்டும்தான் முக்கியம், மான மரியாதை ஒழுக்கமெல்லாம் தேவையில்லை. அந்த குழந்தைய நினச்சா தான் உண்மையுமே எனக்கு பாவமாக இருக்குது. என்ன காரணம்னா, அந்த குழந்தைக்கு என்னன்னே தெரியாது, என்ன நடக்குதுன்னே தெரியாது. இப்படியெல்லாம் சண்டை பிடிக்கிறாங்களா அப்படின்னு பார்த்தா கொஞ்ச நாள் கழித்து இந்த வீடியோ நீக்கிடுவாங்க. அந்த அம்மா வந்து வீரமங்கையாட்டம் அப்படியே பேசுது, பொறுத்தது போதும் பொங்கி எழு பொங்கி எழு. ஆமாம், இந்த அம்மா அங்கே உட்காந்துட்டு வீடியோ போடுது, கணவர் இவங்க வீட்டில் உட்காந்துட்டு வீடியோ போடுறாரு, ஒரே ஐடியில் தான் வீடியோ போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ராமா ட்ராமான்னு சொல்லிட்டு அவங்க கணவர் சொல்லியிருப்பார். அடுத்த நாள் வந்து என் மேலே தாங்க தப்பு, நான் வந்து என் மேலே தப்பை மறைக்கிறதுக்கு வேண்டி அப்படி ஒரு வீடியோ போட்டேன், இப்போது காயத்ரி மேலே எந்த தப்பும் இல்லை அப்படிங்கிறது. சொந்த மனைவி மேலே பழி போட்டு அடுத்த நாள் தப்பிக்கிறாருன்னா என்ன சொல்கிறது? அப்புறம் ஒரு 10 நாளைக்கு முன்னாடி சொன்னார், ஜூலை 30ஆம் தேதி, ஜூலை 31, ஜூலை 31லேருந்துங்க புது மனுஷனாக வாழ போகிறேன்னாரு. பயங்கரமாக நான் வாழ்ந்துட்டார். அப்புறம் பார்த்தீங்கன்னா 4-5 நாளைக்கு முன்னாடி கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தார். கணக்கம்பட்டி சக்தி வாய்ந்த தெய்வம். ஒரு கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்களா இது வரைக்கும் நல்லா இருக்கிறாங்க. ஒரு கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்து இப்படியெல்லாம் இருக்கக்கூடாத ஒரு பர்சன் பார்த்தீங்கன்னா நம்ம இளவரசன் தான். அந்த அளவுக்கு இவங்களுக்கு கடவுள் பக்தி இருக்குதாங்க கேட்டால் அதெல்லாம் கிடையாது. வருமானத்துக்கு வேண்டி இவங்க என்ன வேணால் பண்ணுவாங்க. இப்போ நம்ம சொல்லும்போது மட்டும் கொந்தளிச்சுட்டு பேசுவாங்க.
மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைபர் பாராட்டணும். ஒரு 5 நாளில் 70,000த்துலேருந்து 80,000 வருமானம் கொடுத்துட்டிங்கன்னா அப்புறம் இவரை ஒன்றுமே நீங்கள் பண்ண முடியாது. இவர் வேலைக்கு போகிறேன் வேலைக்கு போகிறேங்கிறாரு. இவர் எந்த காலத்துலேயும் வேலைக்கு போக மாட்டார். 10 நாளைக்கு முன்னாடி கணவன் மனைவி உட்காந்து வீடியோ போட்டிருப்பாங்க. நாங்கள் எதுக்குங்க வேலைக்கு போகணும், எங்களுக்கு வேலைக்கு போக சொல்கிறதுக்கு நீங்கள் யார்? வேலைக்கு போனால் 10லேருந்து 15,000 ரூபா சம்பளம் கொடுப்பாங்க. ஆனால் இப்போ மட்டும் வேலைக்கு போகிறாருன்னா என்ன காரணம்னா மனைவி வீட்டுக்குள்ளே வரணும். அது ஒரு கபட நாடகம் தான். மனைவி வீட்டுக்குள்ளே வந்தால் இவர் வேலைக்கெல்லாம் போகிறது, நாம் இப்படி சண்டை பிடிச்சிட்டு வீடியோ போட்டு வருமானம் பார்க்கலாம். நம்ம சப்ஸ்கிரைபரு எதை வேணால் நம்பிடுவாங்க. நாளைக்கு உன்னை தங்கமயிலேன்னு சொல்கிற அதையும் நம்புவாங்க. நாம் ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிற மாதிரி ஒரு வீடியோ போட்டால் பழசெல்லாம் மறந்துடுவாங்க. அதுதான் இளவரசனோட தந்திரசாலி. இளவரசன் மாதிரி ஒரு தந்திரம் நீங்கள் எந்த யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்க முடியாது. ஒரு பர்சனல் இல்லைங்க, ஒன்றும் கூடி விட்டு வைக்கல. ஒரு பெட்ரூம் வீடியோ மட்டும்தான் இது வரைக்கும் போடாமல் இருக்கிறாரு. அதாவது ஒரு பர்சனல் விஷயத்து இல்லாமல் யூடியூப்பில் உட்காந்து கணவன் மனைவி உட்காந்து வீடியோ போட்டு சம்பாதிக்கிறாங்கன்னா இவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? இந்த மாதிரி ஒரு கேவலமான செயல் எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. பல ஃபேமிலி யூடியூப் சேனல் இருக்குது. இன்றைக்கி இவங்களோட ஃபேமிலி யூடியூப் சேனலில் தான் யூடியூப்பே நாறிட்டு இருக்குது. யூடியூப்பே நின்று வேடிக்கை பார்க்குதுன்னு எனக்கு தெரியல. இப்படியெல்லாம் போய் சம்பாதிக்கணும்னு கேட்டால் இவங்க இப்படி தான் சம்பாதிப்பாங்க, இதுக்கு மேலே சம்பாதிப்பாங்க. அப்புறம் கேட்டால் 10 நாள் கழிச்சா ஒன்றுமே நடக்காத மாதிரி கோயிலுக்கு மாலை போடுவாங்க, கோயிலுக்கு தேங்காய் உடைப்பாங்க. இவங்கெல்லாம் கோயிலுக்கு போனால் ஒரு புண்ணியம் கிடைக்காது. இப்படியெல்லாம் வீடியோ போட்டு சம்பாதிச்சு அந்த காசை கொண்டாய் கோயிலில் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சாமியே அதை ஏற்றுக்காது. மொத்தத்தில் ரெண்டு பேரும் வந்து போடுற கபட நாடகம் தான் இதுன்னு சொல்லுவேன். முழுக்க முழுக்க ட்ராமா தான். இனி வந்து பல ட்ராமா நீங்கள் அரங்கேறுவாங்க. 10 நாள் கழித்து மறுபடியும் வந்து தங்க மயில், தகர மயில், மானே தேனே கொஞ்சம் கொஞ்சுவாங்க. அதையும் வந்து பார்த்து ரசிக்கிறதுக்கு சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க. இவங்களோட ட்ராமாவில் ஏமாந்து போய் நிற்கிறது அவங்க சப்ஸ்கிரைபர்.